இப்படி இங்க வா, இங்க வா ஸ்ரீநிதி, இப்படி வந்துரு நீ. இங்க வா, நீ இப்படி வா. இந்த கையில குட்டி, இந்த கையில. ஓ அடி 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 இரு, அட்ரா அட்ரா குட்டி அடி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் கோலையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்கை செய்து. பெரியவர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, சென்னையைச் சேர்ந்த தயவு திரு அபிமன்யு ஐயா அவர்களுடைய சகோதரர் பிருத்திவிராஜ் அவர்களின் நினைவாக நம் தர்மசாலையில் வள்ளல் பெருமானுக்கும் ஆஞ்சநேயர் பெருமானுக்கும் முருக பெருமானுக்கும் சிறப்பு பூஜையும் ஆராதனையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பூஜையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு தயவு திரு அபிமன்யு ஐயா அவர்களுடைய குடும்பத்தை வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழாவில் கலந்து கொண்டு வள்ளல் பெருமான் அருளும் முருகப்பெருமான் அருளாலும் ஆஞ்சநேயர் அருளும் பெற்றுச் செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஒருமையுடன் இனிது மலரடி நினைக்கின்ற உத்தமர்கண் உற வேண்டும். ஒன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரும் நினைவு புகழ் பேச வேண்டும், பொய்மை இருக்க வேண்டும். மறுவு தன்னாசையை மறக்கவே வேண்டும். சண்முக தெய்வமே பொன்முக செல்வமே சண்முக தெய்வமணியே சண்முக தெய்வமணியே.
சாமி இரு இரு போ, சாமி சாமி.
கல்லு குடிக்கணும் வந்தேன், குடிக்கக்கூடாது இது பண்ணாங்க. சரி பண்ணாங்க.
இப்படி வா, இப்படி வா, என் கூட வா.
நத்தேரியைச் சேர்ந்த தயவு திரு அடிகள் ராஜா சுவாமிகள் அவர்கள் நம் தர்மசாலையை தேடி வந்திருக்கிறார்.
கிட்ட வா. ஐ
அங்கு ஆசிரமம் அமைத்து, நத்தேரியில் ஆசிரமம் அமைத்து நிறைய நற்காரியங்களை செய்து கொண்டு வருகிறார். அவர்கள் நம் தர்மசாலையில் பூஜை நடத்தி கொண்டிருக்கிறார். பூஜையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சொல்லுங்க அண்ணா.
ஓம் குரு பிரம்மம் குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அகண்ட மண்டலாகார வியாபினேயனாம் சராசரம் தத்பதம் தரிசிதம் யனா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. சச்சிதானந்த ரூபாய வியாபினே பரமாத்மனே நம ஸ்ரீ குருநாதாய பிரகாச ஆனந்தமூர்த்தயே சைதன்யம் சாஸ்விதம் சாந்தம் வியமோதிதம் நிரஞ்சனம் நாதபிந்து கலாதீதம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. நித்யானந்தம் பரமசிகரம் கேவலம் ஞானமூர்த்தம் விஸ்வாதீதம் ககன சத்ருஷம் தத்துவமட்சிய திரட்சசியம் ஏகம் நித்தியம் விமலமசலம் சர்வதீ சாட்சிபூதம் பாவாதீதம் திரிகுணரசிதம் சர்க்குருதம் நமாமி.
ஸ்ரீராகவம் தசரதாத்மஜம் அப்ரமேயம் சீதாபதிம் ரகுகுலாத்மரத்னதீபமானுரு பாசோ அரவிந்தம் சலாயதாட்சம் ராமம் நிசாச்சரம் விநாசகரம் சர்வரூபம் நமாமி. கோவிந்தேதி சதா ஸ்நானம் கோவிந்தேதி சதா ஜபம் கோவிந்தேதி சதா தியானம் சதா கோவிந்த கீர்த்தனம். அன்னாத்தோ ஸ்ரீ ஜெகநாத்தோ மத்குரு ஸ்ரீ ஜெகத்குரு சர்வஆத்மா சர்வபூதாத்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. மங்களம் குருதேவாய மகினிய குணாத்மனே சர்வலோகே சரண்யாய சாது ரூபாய மங்களம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அரோகரா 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 அரகரா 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 அரோகரா அரஹர நம பார்வதி பதையே ஹரஹர
அரோகரா அரகரா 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 அரோகரா.
அரோகரா.
சம்போ மகாதேவா. போய் பாடுங்க.
இல்லை, நீங்கள் பாடுங்க, நீங்கள் பாடுங்க.
நீங்க பாருங்க சார், அதில் ஒரு அனுகிரகம் வந்து இல்லை அவங்க
அப்படிலாம் அதெல்லாம் சொல்லுங்க.
இல்லை, நீங்கள்.
முதல்ல பாடலாம். தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி முருகா
இது எடு எல்லாம் அவரது அவரது மட்டும் எடு.
முருகா
லத்தேரி ஆசிரமம் பெருசாச்சுன்னு.
முருகா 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 முருகா. ஓம் எனும் பிரணவத்தை அறிவித்த கலியுக தெய்வமே முருகா, கலியுக தெய்வமே முருகா முருகா முருகா, நின்னையே நினைந்தோ முருகா, துன்பத்தை போக்கும் கலியுக தெய்வமே, வினை தீர்க்கும் முருகா வேலவா வேலவா முருகா வேலவா, வா முருகா வா முருகா, வருக வருக முருகவேல் வருக,
சௌந்தர்யா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சத்துகுருவே சரணம், சத்குருவே சரணம், சத்துகுருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். ஓங்காரமாய் விளங்கும் நாதம் அதில் ரீங்காரமே இன்ப கீதம். ஓங்காரமாய் விளங்கும் நாதம் அதில் ரீங்காரமே இன்ப கீதம். ஆங்கார உள்ளமே அமைதியும் பெருமே, நீங்காத பிறவி துயரம் மாறி நிம்மதியும் பெருமே, நிம்மதியும் பெருமே. அருட்பிரகாசமே அருட்பிரகாசமே. கையருவில்லாத நடு கண் புருவ போட்டு கண்டு களி கொண்டு திறம் துண்டு நடு நாட்டு. கையருவில்லாத நடு கண் புருவ போட்டு கண்டு களி கொண்டு திறம் துண்டு நடு நாட்டு. ஐயர் மிகும் உய்யும் வகை அப்பர் விளையாட்டு. ஐயர் மிகும் உய்யும் வகை அப்பர் விளையாட்டு. ஆடுவதென்றே மறைகள் பாடுவதென் பாட்டு. சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சி. சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சி. தேவர்களும் மூவர்களும் பேசுவதென் பேச்சு. இச்சமய வாழ்விலனக்கென்ன இனி ஏச்சி. என் பிறவி துன்பமெல்லாம் என்றோடு போச்சு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
இப்போ பூஜை பண்ணவங்களை வாழ்த்திடுங்க சாமி உங்கள் இதுவால். அபிமன்யுன்ற ஒரு சென்னை அபிமன்யு பூஜை இன்னைக்கு.
நீங்க வாழ்த்துங்க. இல்ல நீங்க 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 வாழ்த்துங்க, நீங்க வாழ்த்துங்க சார்.
ஆ நான் சொல்லிட்டேன். நீங்கள்
பெரியோர்களே, இங்கே சென்னையிலிருந்து அன்பர், என்ன பேர் சொன்னீங்க, அபிமன்யு என்கின்ற அந்த அன்பான நண்பர் இங்கே வள்ளல் பெருமானுக்கும் முருகனுக்கும் அன்னதா அன்னப்பாலிப்பாக இங்கு வந்திருக்கிறார்.
அபிமன்யு.
அவர்கள் குடும்பம் என்றென்றும் சிறக்க செழிக்க அன்போடு வளமோடு தெய்வத்தன்மையோடு மனித நேயத்தோடு வாழ்க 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 என்று இந்த வேலங்காடு சன்மார்க்க சன்மார்க்கத்தின் சார்பாக அவர்களை வாழ்த்துகின்றோம். நன்றி, நன்றி, நன்றி. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வோமாக, ஓங்கி வாழ்வோமாக. அருட்பேராற்றல் இரவு பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் அமையமாக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சத்துகுருவே சரணம். அருட்பெரும் ஜோதியின் அருட்கருணையினால் உடலில் உள்ள கோடிக்கணக்கான அணுக்கள் அனைத்திலும் அருட்பெரும் ஜோதியாக, அருட்பெரும் ஜோதியின் அருட்கருணையினால் உடலில் உள்ள கோடிக்கணக்கான அணுக்கள் அனைத்திலும் அருட்பெரும் ஜோதியாக ஒளிர்ந்து அனைத்து உயிரினத்தில் உள்ள ஒவ்வொரு அணுவிலும் அருட்பெரும் ஜோதியாக பரவி உடல், மனம், உள்ளம், ஆன்மா பரிபூரண சுகமடைய நல்லாசிகள். நன்றி, நன்றி, நன்றி. இயற்கை அன்னையே, இயற்கை தந்தையே, பிரபஞ்ச சக்தியே, மாதா பிதா குரு தெய்வமாய் வணங்கக்கூடிய இந்த இயற்கை சக்தியே, இங்க வந்திருக்கின்ற அனைவருக்கும், இந்த கிராம மக்களுக்கும் எல்லோருக்கும் இயற்கை அன்னையாகிய சக்தியை வழங்குமாறு பண்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பொங்குக, ஆனந்தமாய் பொங்குக. வெள்ளம் பெருகட்டும், ஆனந்த வெள்ளம் பெருகட்டும். சச்சிதானந்த நிலை அடையட்டும், சச்சிதானந்த நிலை அடையட்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வாழ்க சன்மார்க்க சங்கம் வாழ்க. வேளாங்காடு சன்மார்க்க சங்கம் செழித்தோங்க அருள் தா தா தா. நன்றி, நன்றி. அருட்பெரும் ஜோதி குருநாதா ஐயா ஐயா.
இல்ல நாங்க உட்காந்துக்கலாம்.
போதும் அங்கே.
ரெண்டு தட்டு இந்த எடுத்தாங்க.
இலை, இலை, ஒரு இலை ஒன்று கொடு.
தட்டா.
சாமி உட்காருங்க.
சாப்பிடுங்க, கொடுங்க.
போதும் பசங்க இரு மீன் நிறையங்களாம், ஜனம் நிறையங்கிறாங்க. இங்கேயே விட்டு கூட அது ரெண்டு பொண்ணு வேணாமா? நல்லா கலக்கு கலக்கி அப்படியே அவரை விட்டுக்குங்க, கீழே போகாத மாதிரி.
டம்ளர் டிஸ்போசலுக்கு வாங்கிட்டாங்க. இட்லி இல்லையா? அங்க ஒரு குழந்தை இருக்குதுப்பா. ஒரு குழந்தை அங்க உக்காந்து ஒரு கையில எடுத்து அங்க இருக்கலாம். சப்ளை பண்றவங்களுக்கு போகணுமே.
சாப்பிடு, நான் போய் துணி துவைக்கிறேன். ம் பெரியம்மா சாப்பிடு.
ஏன் நில்லு, சாப்பிட உட்கார். உடனே சாப்பிடாம பாக்குது ஆளை.
துணி துவைக்கிறேம்மா, வெயில் போயிடும்.
சாப்பிட்டு என்ன பண்றது?
வேணாவா?
ஏய், சாப்பிடு, அப்புறமா எடுத்துன்னு போவேன்.